விஜயினுடைய இன்றைக்கு வெளியிடப்பட்ட காணொளிகள்ல பாதி காணொளி ஃபேக். தமிழ்நாட்டு அரசியல்ல விஜய் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை செய்ய போகிற தேவதூதன். கப்ல காஃபி இருக்கு, அதை எடுத்து அவரே கொடுக்கிறாரு ஒரு ஒருத்தருக்கும். எவ்வளவு பெரிய ஆறுதல் பாருங்க. காஃபியை எடுத்து கையில கொடுத்த உடனே அப்படியே இந்த செத்து போன குழந்தைகளை வைத்திருக்கிற, இணையர்களை வைத்திருக்கிற அந்த துயரம் எல்லாம் அப்படியே தவ்வி அங்கிட்டு ஓடி போயிடும். எல்லாத்துக்கும் ஆதாரத்தை வச்சுக்கிட்டு வேலை பார்க்கிறவன் கார்பரேட், எல்லாத்தையும் எழுத்துப்பூர்வமா வாங்கிக்கிட்டு உதவி செய்யறவன் கார்பரேட். ஓடி நின்னு பத்து ரூபா பையில இருந்து எடுத்து இப்படி கொடுத்து, அம்மா தங்கச்சி இதை வச்சுக்கமா டிக்கெட்டுக்குன்னு கொடுக்குறான் பாரு, அவன் தான் மனுஷன். யார நீங்க திருப்திப்படுத்த இந்த நாடகத்தை நடித்துக் கொண்டு இருக்கிறீர்கள்? வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல தாங்க இந்த அரிதிலும் அரிதான ஒரு நிகழ்வை நான் பாக்குறேன். எனக்கு விவரம் தெரிஞ்சு அரசியல் கட்சிகள் பாதிக்கப்பட்டவர்களை நேரடியாக அவர்கள் இடத்திற்கு சென்று உடனடியாக சந்திச்சு அவர்களுக்கு நிவாரணம் கொடுப்பதும் ஆறுதல் சொல்வதையும் பார்த்து, ஆனா சொந்த வீட்டு கூப்பிட்டு நிவாரணம் கொடுக்கறது, சொந்த வீட்டுல கூப்பிட்டு உட்கார வச்சு ஆறுதல் சொல்றது, சொந்த வீட்டுல கூப்பிட்டு உட்கார வச்சு கோரிக்கைகளை வாங்குவது முதல் முறையாக பார்க்கிறேன். அதை விஜய் பண்றார். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, விஜயினுடைய இன்றைக்கு வெளியிடப்பட்ட காணொளிகள்ல பாதி காணொளி ஃபேக், பொய் காணொளி. இங்க துப்புரவு பணியாளர்களை விஜய் சந்திச்சார் இல்லையா, விஜய் துப்புரவு பணியாளர்களை சந்தித்த காட்சிகளை போட்டு இங்க ஊடகங்கள்ல கதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனக்கு புரியவே இல்லை என்ன நடக்குதுன்னு. உங்களுக்கு தெரியுங்க, தமிழ்நாட்டு அரசியல்ல விஜய் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை செய்ய போகிற தேவதூதன். அவர் வந்து கொன்னாலும் அவர் தேவதூதன் தான், கழுத்த நெரிச்சாலும் அவர் தேவதூதன் தான், எதையும் கண்டுக்காம ஓடி ஒளிஞ்சாலும் தேவதூதன் தான். பெரிய சிக்கல்ல மாட்டி உயிரிழப்பை சந்தித்து வேதனையில் இருக்கிற மக்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து விசாரிக்கிறதுலயும் அவர் தேவதூதன் தான். அந்த தேவதூதனுடைய அந்த விசாரணையில பல அம்பலப்பட்டு நிக்குது உண்மைகள். இன்னைக்கு அவங்க ஒரு தனியார் பேருந்துல அழைச்சிட்டு வரப்பட்டிருக்காங்க. ஒரு ஹோட்டல்ல தங்க வைக்கப்பட்டு அங்கிருந்து கார் மூலமாக அவர்கள் சந்திக்கிறதாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த திட்டமிடப்பட்டிருந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு கொண்டு வரப்பட்டிருக்காங்க. இங்க அழைச்சிட்டு வந்து உட்கார வச்ச பிறகு நம்ம அண்ணன் தான் தேவதூதனாச்சே. தேவதூதன் எல்லாருக்கும் முன்னாடி நின்னு வாங்கம்மான்னு வரவேற்கிற நிகழ்வே நடந்தது இல்லையே. அண்ணன் தேவதூதனா இருக்கிறனால சரியான நேரத்துக்கு வர மாட்டாரு, இவங்க எல்லாம் உட்கார வச்சுட்டு வருவார் அண்ணன். இதுல என்ன கேலி கூத்துனா, அண்ணன் வர்றதுக்கு முன்னாடியே அண்ணன் அழுகிறத பத்தி சீன் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க tamilaga vetri kalagam ரசிகர்கள். அப்படியே எங்க அண்ணன் அப்படியே நொந்துட்டாரு, எங்க அண்ணன் அழுதுட்டாரு, எங்க அண்ணன் அப்படின்னு எழுத ஆரம்பிச்சிட்டானுங்க கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடியே. அதுக்கப்புறம் தூர்ற மழையில நம்ம அண்ணன் அப்படியே நடந்து போறாரு பாருங்க.
பாத்தீங்கல்ல, அந்த சோகம் மனசுல நிறைச்சுக்கிட்டு அண்ணா அப்படியே கொடைய புடிச்சிட்டு போறாருங்க. இந்த வீடியோவை போட்டேன் அவ்வளவு ப்ரொமோஷன் பண்றாங்க. நமக்கு அரசியல் என்பது என்னன்னு தெரியாத ஒரு அரைவேக்காட்டு கும்பலை உருவாக்கிட்டு இருக்க ஒரு கூட்டம். இதுலயும் காசு கொடுத்து ஒரு கூட்டத்தை எழுத வச்சுக்கிட்டு இருக்கு. என்ன வேணாலும் செஞ்சுட்டு போங்க, அரசியல்ல கொஞ்சம் அறம் வேண்டும், நேர்மை வேணும், நியாயம் வேணும், குறைந்தபட்ச மக்கள் மீது அன்பும் அக்கறையும் கருணையும் வேண்டும். இது எதுவுமே இல்லாம ஒரு நாடகத்தை கட்டி எழுப்பிக்கிட்டு இருக்க ஒரு கூட்டம். உள்ள போயிட்டவரு அந்த மக்களை எல்லாம் சந்திச்சு காப்பி கொடுக்கிறார். என்னங்க? ஆமாங்க, காஃபி கொடுக்கிறாருங்க. அவரே தன் கையால் எடுத்து காஃபி பரிமாறுகிறார். அந்த கப்ல காஃபி இருக்கு, அதை எடுத்து அவரே கொடுக்கிறாரு ஒரு ஒருத்தருக்கும். எவ்வளவு பெரிய ஆறுதல் பாருங்க. காஃபியை எடுத்து கையில கொடுத்த உடனே அப்படியே இந்த செத்து போன குழந்தைகளை வைத்திருக்கிற, இணையர்களை வைத்திருக்கிற அந்த துயரம் எல்லாம் அப்படியே தவ்வி அங்கிட்டு ஓடி போயிரும். பாருங்களேன், அந்த கப்புல காஃபி கொடுக்குற அழக பாருங்களேன். பாத்தீங்கல்ல, அண்ணங்க அவரே கையில எடுத்து கொடுப்பாரு. இதை ஒரு பத்து நாளைக்கு பேசுவானுங்க ஒலைய வச்சு. முதல்ல அடிப்படையில ஒரு அறம் வேண்டும். பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீங்க பணத்தை வீசி எறிங்க எரிஞ்சிருக்கிறீங்க அப்படின்றதுக்காக நீங்க என்ன வேணாலும் செய்யக்கூடாது. இருபத்தி ஏழாம் தேதி கூட்டினதனுடைய உள்நோக்கம் என்ன? ஏன்னா இந்த இருபத்தி ஏழாம் தேதி தான் கரூர்ல அவங்க கூட்ட நெரிசல்ல செத்து போனாங்க நாற்பத்தி ஒரு பேரு. இந்த தேதியில தான் போன மாசம் கண்ணீரும் கம்பளையுமாக பல குடும்பங்கள் நடுத்தருல நின்னாங்க. உழைக்கிறவர்களை இழந்து, தனக்கு உதவி செய்யறவங்களா இழந்து, தன்னுடைய எதிர்காலத்தை இழந்து அந்த மக்கள் தெருவுல நின்னாங்க இந்த தேதியில தான். ஏன் இந்த தேதியை நீங்க பிக்ஸ் பண்ணீங்க? அதுக்குள்ள ஒரு உள்ளடி அரசியல் இருக்கு. இந்த தேதியில அவங்கள ஃபுல்லா அசம்பிள் பண்ணோம்னா, போன மாசம் இந்நேரம் என் புள்ள உசுரோட இருந்துச்சு, போன மாசம் இந்நேரம் என் வீட்டுக்காரர் இருந்தாரு, என் ஒய்ஃப் இருந்தாங்க, போன மாசம் இந்நேரம் என் பச்சை குழந்தைங்க என் கூட துள்ளி விளையாண்டுட்டு இருந்தாங்க, விஜயண்ணாவுக்காக நாங்க ரோட்ல நின்றுட்டு இருந்தோம், விஜயண்ணாவுக்காக நாங்க பேசிட்டு இருந்தோம். இந்த உணர்வு வருமா இல்லையா? போன வருஷம் இந்நேரம்லாம் நம்ம குழந்தை உயிரோட இருந்துச்சே அப்படின்ற யோசனை வருமா இல்லையா? அது ஈரக்கொலையா இருக்குமா இல்லையா? அது அந்த மக்கள் எவ்வளவு வேதனையில யோசிப்பாங்க. நமக்கு வர்ற ஞாபகங்க, போன வருஷம் இந்நேரம் இருந்தான், போன மாசம் இந்நேரம் இருந்தான், முந்தா நாள் இந்நேரம் இருந்தான் அப்படின்னு யோசிக்கிறவங்க தானே மனுஷங்க. அந்த யோசனையில அரசியல் பண்றவங்க எப்படி மனுஷனா இருப்பான்? இருபத்தி ஏழாம் தேதி நீ எதுக்கையா கூட்டுற? ஏன்னா அந்த மக்களை உணர்வு ரீதியாக ஒரு பிளாக்மெயில் பண்ற வேலை தான் இது. இது கேவலமான அரசியல். உணர்வு ரீதியாக அவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு அழ வச்சு கூட சேர்ந்து தானும் அழுகிற மாதிரி ஒரு டிராமாவை போட்டு அந்த மக்கள் கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கான ஒரு கேவலமான அரசியல் தான் இந்த அரசியல். இது விஜய் தவிர்த்துக்கணும்ன்றத நம்ம வேண்டுகோளா வைக்கிறோம். இதுக்கு இடையில என்ன பண்ணிருக்காருன்னா, வந்த உடனே பரீட்சை வச்சிருக்காரு விஜயண்ணா. என்ன பரீட்சை? முதல்ல ஒரு ஃபார்ம் இருக்கும், அதுல அவங்க பிள்ளையோடைய போட்டோ ஒட்டணும், அவங்க பேரு, செத்து போனவங்களுடைய பேரு, அப்புறம் அவங்க குடும்ப உறுப்பினர்கள், அவங்களுடைய வாழ்க்கை சூழல் எல்லாத்தையும் எழுதிட்டு அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, கடன் எவ்வளவு இருக்கு, தொழில் என்ன பாக்குறாங்க, சுயதொழில் பார்க்க விருப்பமா, அதுக்கப்புறம் வந்து வேற என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் அவங்க எதிர்கொண்டுகிட்டு இருக்கிறாங்க, இதை எல்லாத்தையும் ஒரு பேப்பர்ல பரிச்சை வச்சிருக்காங்க. எல்லாத்தையும் பரிச்சை வச்சு எழுதி வாங்கியிருக்கிறானுங்க. நான் என்ன கேக்குறேன், குறைந்தபட்ச அடிப்படை அரசியல் அறிவு இருக்கிறவன் இதை செய்ய மாட்டான். அவங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறவன் பேப்பர்ல எழுதி வாங்க மாட்டான். இது கார்பரேட்டுகள் பண்ற வேலை. எல்லாத்துக்கும் ஆதாரத்தை வச்சுக்கிட்டு வேலை பார்க்கிறவன் கார்பரேட்டு, எல்லாத்தையும் எழுத்துப்பூர்வமா வாங்கிக்கிட்டு உதவி செய்யறவன் கார்பரேட்டு. ஓடி நின்னு பத்து ரூபா பையில இருந்து எடுத்து இப்படி கொடுத்து, அம்மா தங்கச்சி இதை வச்சுக்கமா டிக்கெட்டுக்குன்னு கொடுக்குறான் பாரு, அவன் தான் மனுஷன். அம்மா என்னால வர முடியலம்மா அப்படின்னு அந்த இடத்துல போய் நிக்க ட்ரை பண்றேம்மா, என்னை விட மாட்டாங்கம்மா அப்படின்னு ஒரு பொய்யாவாத அந்த இடத்துக்கு போய் நிக்கன்னு அழுகிறவன் தான் மனுஷன். உனக்கு என்ன பிரச்சனை இருக்கு அதை அவங்ககிட்ட கேட்டு வாங்குறது பதிலா உட்காந்து பறிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இன்னைக்கு காலையில நம்ம பேசணும், இந்த மாசம் அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறோன்றதே வேற ஒரு தொண்டு நிறுவனம் கொடுக்குது, ஒரு தனியார் நிறுவனம் கொடுக்குது. இப்ப எதுவுமே கொடுக்காம பை காசை எடுக்காம உட்காந்துட்டு இருக்கிற ஒரு பீஸ். இவர் முத முதல்ல மக்கள் கொடுத்தது கொன்னு விட்டு அவங்களுக்கு கொடுத்த நிவாரணம் தான் அந்த இருபது லட்சம் தான். அதுலயும் ரெண்டு பேரும் கொடுக்க மாட்டோம். நீங்க ரெண்டு பேரை செலக்ட் பண்ணி போலியா ஒரு கேஸ போடுவீங்க. அந்த கேஸ் போட்டது நாங்க இல்ல அப்படின்னு அவங்க மறுப்பாங்க. அவங்க மறுத்துட்டாங்கன்னா அவங்க உங்களுக்கு எதிரானவர்கள், அதனால அவங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டோம். இன்னைக்கு அவங்கள கூப்பிட்டுருக்காங்களான்னு கூட எனக்கு தெரியல. இன்னைக்கு அவங்கள கூப்பிட்டுருக்காங்களா, கூப்பிட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொன்னாங்களான்னு எங்களுக்கு புரியல. ஏன்னா இங்கதான் நீங்க மீடியாவை விடலையே, இங்கதான் நீங்க பத்திரிகைக்காரங்க யாரையும் உள்ள விடலையே, உங்க கட்சி தொண்டர்களை கூட உள்ள விடலையே, ஏன் பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களை கூட உள்ள விடலையே. ஒரு ஐயா வந்து சொல்றாரு கந்தசாமின்னு, நான் ஈரோடு பவானியில இருந்து வர்றேன், என் ஒய்ஃப் வந்து இங்க வந்திருக்கிறாங்க, என் என் பையன் வந்து பத்தொன்பது வயசு பையன் இறந்து போயிட்டாரு, ஒரு கண்ணு தெரியாத அம்மா இருந்தாங்கல்ல, அவருடைய கணவர், என் பையன் இறந்து போயிட்டான், இப்ப இருபது லட்சம் ரூபா வந்துருச்சு, அதனால என் வீட்டுல என்னை ஒதுக்குறாங்க, நான் வந்து விஜய் சாரை பார்த்து சொல்றதுக்காக வந்தேன், நான் வந்து விஜய் சாரை பாக்குறதுக்காக வந்தேன்னா அவர் தனியா ஒரு பஸ்ஸை புடிச்சு வந்திருக்காரு. பாருங்களேன்,
அது இந்த இங்கே நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு வந்து என்னுடைய ஒய்ஃபையும் மற்றவங்களை கூட்டிகிட்டு வந்திருக்காங்களே ஒழிஞ்சு என்னை வந்து பெத்த அப்பனுடைய கூட்டிகிட்டு வர மாட்டேன்னு உள்ள அலோட் பண்ண மாட்டேங்கிறாங்க. நான் நைட்லேருந்து கேட்டுட்டு இருக்கிறேன். கட்சிக்காரர் யாராவது சொன்னா தான் அனுபவங்கிறேன். கட்சிக்காரருக்கு மாவட்ட செயலாளருக்கு ஃபோன் பண்ணால் இல்லை அந்த மாதிரி ஒரு கூட்டமே அங்கே இல்லை அப்படிங்கிறாரு.
பாத்தீங்கல்ல, கடைசியில அவர் வந்து ஒரு பஸ்ஸை புடிச்சு ஒரு ஏன் இவ்வளவு எனக்கு புரியவே இல்லைங்க இந்த அரசியல் எப்படி புரிஞ்சுக்கணும்னு. ஒரு சினிமாக்காரனை பாக்குறதுக்கு தனியா பஸ்ஸை புடிச்சு வர்றீங்கன்னா இந்த பணம் அந்த வேலையை செய்யுதா, இந்த பணம் அப்படின்ற விஷயம் இந்த வேலை செய்யுதா? இன்னொருத்தரும் அதே மாதிரி வர்றாரு, அவங்க அம்மாவுக்கு இடுப்பெலும்பு உடஞ்சிருச்சா இந்த இதுக்கு போய் அவங்க அம்மா ரொம்ப துயரத்துல இருக்கிறாங்களா, அவங்க அம்மாவை இது பண்ணுமா, அதனால இன்னொருத்தர் பணம் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க, அதனால நான் கிளம்பி இந்த இடத்துக்கு வந்தேன்னு சொல்றாரு. பாருங்க,
இல்லை, கூப்பிடலைங்க. நான் தான் விருப்பப்பட்டு வந்தேங்க. ஆமாங்க.
மேலே நாலஞ்சு பேர் அமுத்தினோடனே அம்மாவுக்கு வந்து முதுகெலும்பு உடஞ்சிருச்சுங்க.
அப்ப என்ன நடக்குதுங்க? பணத்தை வச்சு ஒரு கூட்டத்தை, ஒரு உழைக்கிற ஒரு குடும்பங்களை எவ்வளவு பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, மன உளைச்சலை ஏற்படுத்திட்டு இருக்கீங்க. எல்லாரும் வெளியவே நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க, யாரும் உள்ள போக முடியாது. ஏன்னா அவங்க குறிப்பிட்ட ஆளுகளை தான் கூப்பிட்டு இருக்கிறாங்க. அப்ப பணம் கொடுப்பாங்கன்னு சொல்லி கிளப்பி விட்டு ஒருத்தர் எங்க அம்மாக்கு இடுப்பெலும்பு உடஞ்சு போச்சுன்னு வந்து நிக்கிறாரு, ஒருத்தர் என் ஒய்ஃபை வந்து மிஸ்கைட் பண்றாங்க, காசை வாங்கிட்டு இது பண்றாங்க. ஆனா அவரு இவங்களோட வாழலன்னு ஒரு வாதமும் இருக்கு. அந்த சின்ன பையன் தான் தனியா அவங்க அம்மாவை பாத்துக்கிட்டாருன்னு நம்ம அதை ரொம்ப நாளைக்கு முன்னாடியே பேசியிருக்கோம். என்னங்க கூத்து நடக்குது இங்க? பொருளாளர் வர்றாரு, மாநில பொருளாளர், இந்த கட்சி மாநில பொருளாளர். பவுன்சர்ஸ் அவங்கள வெளியே விட மாட்டாங்க, உள்ள விட மாட்டாங்க. அவர் உள்ளவே போக முடியாம வெளியே நின்று ஆரம் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் உள்ள இருக்கிறவங்களுக்கு போனை போட்டு அதுக்கப்புறம் இவர் உள்ள போறாரு. எதுக்கு இவ்வளவு கெடுபிடி பாருங்க, எதுக்கு இவ்வளவு கெடுபிடி? யாரை காப்பாத்துறதுக்கு இந்த கெடுபிடி? என்னதான் உங்களுடைய திட்டம், என்ன உங்க அரசியல்? இதுல மிகப்பெரிய உள்ளடி வேலை இன்னொன்னு நடந்திருக்குங்க. ஒரு தனியார் யூடியூப் சேனல் ஒண்ணு போட்டிருக்கிறாங்க. ஒரு யூடியூப் சேனலை, ஒரு கார்பரேட் யூடியூப் சேனலை ஒரு காட்சியை வெளியிட்டு பாட்டை போட்டு பயங்கரமா இது பண்றாங்க. விஜயண்ணா வந்துட்டாரு, விஜயண்ணா அழுதுட்டாரு, விஜயண்ணா இது பண்ணிட்டாரு அப்படின்னு அவங்க எல்லாம் போற மாதிரியும், விஜய் வந்து அப்படி சோகமா நிக்கிற மாதிரியும் அவங்க கையை பிடி இதெல்லாம் போடுறாங்க. கடைசியில பார்த்தா அந்த ஃபுட்டேஜ், அந்த காணொலி எல்லாம் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தின் போது அவர்கள் போய் விஜயை சந்திச்ச போது எடுக்கப்பட்டது. விஜயை சந்திச்சு அவர்கள் கோரிக்கை வைக்கும் போது எடுக்கப்பட்டது. ரெண்டு ஃபுட்டேஜ் நான் காட்டுறேன் பாருங்க. ஒண்ணு இன்றைக்கு அந்த யூடியூப் சேனல் போட்ட ஃபுட்டேஜ் பாத்தீங்களா? இன்னைக்கு யூடியூப் சேனல் சேனல் போட்ட ஃபுட்டேஜ். இப்ப நான் போடுறது தந்தி டிவி இந்த தூய்மை பணியாளர்கள் அவரை சந்திச்ச போது எடுத்த ஃபுட்டேஜ் பாருங்க.
சென்னையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களின் பிரதிநிதிகளை தாவே ஐந்து மற்றும் ஆறாவது மண்டல.
பாத்தீங்களா? ரெண்டும் ஒரே ஃபுட்டேஜ். எதுக்கு இந்த நாடகம்? யார நீங்க திருப்திப்படுத்த இந்த நாடகத்தை நடித்துக் கொண்டு இருக்கிறீர்கள்? யார திருப்திப்படுத்துறதுக்கு இவ்வளவு அவமானமான ஒரு கேவலமான அரசியலை நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்க? இதுல இப்ப சமீபமா, இப்ப ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் பார்த்த செய்தி, அதுல எழுதுறாங்க, எங்க அண்ணன் கால்ல விழுந்து அழுதாரு, கால்ல விழுந்து கண்ணீர் விட்டு கதறினார். அதுக்கான ஃபுட்டேஜ் போட்டோஸ் ஒண்ணும் கிடையாது. ஆனா இவனுங்க எழுதுறானுங்க கால்ல விழுந்து கண்ணீர் விட்டு. ஏன்னா இவங்க ஒரு நல்ல தெளிவா ஒரு குரூப்பா அசோசியேட் ஆயிருக்கிறாங்க. அதுல அவங்க போடுற விஷயங்களை எல்லாம் அவங்கவுங்க தனக்கான வெர்ஷன்ல எழுத ஆரம்பிப்பாங்க. இது வந்து ஒரு பாஜக ஆர் எஸ் எஸ் ஒரு வழிதான். அவங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், அதுல போடுவாங்க சில செய்திகளை, அதை எடுத்து அவங்க அவங்க வெர்ஷன்ல பரப்புறது அவங்களுடைய வேலை. இது அப்படியே tamilaga vetri kalagaமும் செய்யுது. இது என்ன நடக்குது? அப்படியே கதறி அழுதார், கண்ணீர் விட்டு காலில் விழுந்து கதறினார் எழுதுறான். நீ இதை என்னைக்கு செஞ்சிருக்கணும்? எப்ப கண்ணீர் விட்டுருக்கணும்? மக்கள் கொடும் துயரத்துல இருக்கும்போது கண்ணீர் விடல, மக்கள் எதிர்த்து கேள்வி கேட்கும் போது கண்ணீர் விடல. நீங்க உட்கார்ந்து அதுலயும் உள்ளடி அரசியல் பண்ணிட்டு இருந்தீங்க.
சீஃப் மினிஸ்டரை கூப்பிட்டு என்ன பழி வாங்காதீங்க, பழி வாங்கிக்கங்க, என் மக்களை விடாதீங்கன்னு வசனம் பேசிட்டு இருந்தீங்க. யாரு நீங்க? வெறும் பணத்தை வைத்து புகழை வைத்து உழைக்கிற மக்களை எல்லாம் அப்படியே உங்க கொத்தடிமைகளை மாத்தி மூளைச்சலவை செய்து என்ன மாதிரியான டிராமா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? ஒரு விஷயத்தை விஜய் புரிஞ்சுக்கணும், வரலாறு உண்மைகளைத்தான் அங்கீகரிக்கும். போலியாக நீங்கள் பரப்புகிற செய்திகளையோ நாடகங்களையோ ஒருபோதும் தக்க வைக்காது. அது அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டு உங்களுக்கே ஆபத்தா வந்து முடியும். அதை முதல்ல விஜய் புரிஞ்சுக்கணும். உங்க நாடகத்தை கொஞ்சம் குறைங்க. மக்களினுடைய உண்மையான அழுகுரல் இங்க இருக்கும். அதை வெளியே சொல்லாம கூட அவங்க எதுக்குப்பா நமக்கு உதவி செஞ்சுட்டாரு, இந்த மனுஷனை குற்றம் சொல்ல வேணாம்னு கூட நினைப்பாங்க. ஆனா இங்க இருந்து நீங்க பேசணும். இந்த குற்ற உணர்வோடு இந்த பிரச்சனைக்கு காரணத்தை ஒத்துக்கிட்டு அதை சரி செஞ்சு அடுத்த முறை இது மாதிரி நடக்காம பாக்குறவன் தான் தலைவன். அவன் தான் கட்சியை வலுவா கொண்டு போக முடியும். இது போல சுயநலமா நாடக அரசியல் பண்றவன் ரொம்ப நாளைக்கு நீடிச்சதா தமிழ்நாட்டுல சரித்திரம் இல்லை. அதுதான் உங்களுக்கு நடக்க போகுது.